அனைவருக்கும் வணக்கம் கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் இருபத்தி ஏழு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் நுழைகிறாருங்க செவ்வாய் செவ்வாயை பொறுத்தவரைக்கும் மூன்று மற்றும் எட்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார் சகாயாதிபதியும் அஷ்டமாதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாய் வலுவாக சுகஸ்தானத்தில் அமர்வது ஒருவிதமான யோகம் நிறைந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது கன்னிராசிக்காரர்களுக்கு கடவுள் உங்களுக்கு கொடுக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது ஆட்சி பலத்தை இழந்த செவ்வாய் தனது நட்பு கிரகமான குருவின் ஆட்சி வீடான ராசியில் இருபத்தி ஏழு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் வலுவாக சஞ்சரிக்கப் போகிறாருங்க செவ்வாய் தனுசு ராசிக்கு வருவது நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் வீரத்தை விளைநிலமாக கொண்டவர் செவ்வாய் பூமிகாரகன் மங்கள காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் மிக சிறப்பான அமைப்பில் மிக வலுவாக மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்களில் அளவற்ற முறையில் நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பாருங்க அதே போன்று ஐந்து ஏழு மற்றும் ஒன்பது ஆகிய இடங்களிலும் நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிப்பார் ஆனால் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும் போது அவ்வளவு நன்மை நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது அதே போன்றுதான் இரண்டாம் இடம் ஆகிய குடும்பஸ்தான விரயஸ்தானத்திலும் சில சிரமங்கள் இருக்குங்க தற்போது செவ்வாய் தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசிக்குள் நுழைவதால் இந்த தருணத்தில் கடவுள் கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது பூமிக்காரகன் மங்களக்காரகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிக வலுவாக இந்த தருணத்தில் பல்வேறு விதமான மங்களகரமான நிகழ்வுகளையும் அது மட்டுமல்லாது நீங்கள் நினைக்கக்கூடிய புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான யோகத்தையும் கொடுக்க போகிறாருங்க பல்வேறு வகையான கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கு நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தி தரப்போகிறார் ஏனென்றால் பூமிக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாக இருப்பவர் செவ்வாய்தான் வே அதீதமாக வெளிப்படுத்தக்கூடிய குழப்பமான மனநிலையை தெளிவு கொண்டு வந்து ஒரு செயலை நேர்த்தியாக செய்வதற்கான வீரத்தையும் விவேகத்தையும் கொடுக்கிறார் அதிலும் குறிப்பாக தற்போது அவரது நட்பு கிரகமான குருவின் ஆட்சி வீடான ராசியில் அமர்வதால் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும் புதிதாக நிலம் வீடு வாகனம் வாங்குவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது தொழில் துறையிலும் தனது ஆதிக்கத்தை மிக அபரிவிதமாக வெளிப்படுத்துகிறாருங்க அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிகவும் கடினமான சவால் நிறைந்த காரியங்களை பணிகளை நேர்த்தியாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறார் இந்த தருணத்தில் பல்வேறு விதமான போட்டிகள் பொறாமைகள் அதீதமாக இருந்தாலும் சாதிப்பதற்கான நல்ல ஒரு வீரத்தை அபரிவிதமாக கொடுக்கிறாருங்க அதிலும் குறிப்பாக விளையாட்டுத்துறை மருத்துவத்துறை துறை என அனைத்திலும் நல்லதொரு மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறார் அது மட்டுமல்லாது செவ்வாய் தனித்து இருப்பதை விட மற்றொரு கிரகத்துடன் சேரும் போது பல்வேறு விதமான யோகங்களை அள்ளி கொடுக்கிறாருங்க அதிலும் குறிப்பாக செவ்வாய் சனியுடன் இணைந்திருக்கும் போது இவ்வளவு நன்மை கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் செவ்வாய்க்கு சனி சமகிரகமாக பார்க்கப்பட்டாலும் சனியின் பார்வையில் செவ்வாய் பாய் கிரகமாக பார்க்கப்படுவதால் சனியுடன் இணையும் போது அவ்வளவு சிறந்த நன்மை கிடைக்காது ஆனால் அதே சமயம் இந்த தருணத்தில் செவ்வாயின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறாருங்க செவ்வாய் சூரியனுடன் இணைவது பல்வேறு வகையில யோகம் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனுடன் மங்கள காரகன் காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் இணைவதன் காரணமாக எந்த பணிகளாக இருந்தாலும் துரிதமாக விரைவாக செயல்படுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது சூரியனுடன் இணைவதால் இந்த நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் அபரிவிதமாக கிடைக்க போகிறது தொழில் துறை வியாபாரத்துறை உத்தியோக ரீதியாக மிக சிறந்த மாறுதல்களை விரைந்து பெறுவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறார்கள் செவ்வாய் அது மட்டுமல்லாது செவ்வாய் ஆண் கிரகமாக பார்க்கப்படுகிறார் பெண் கிரகமாக உள்ள சுக்கரனுடன் இணையும் போது பல்வேறு விதமான மங்களகரமான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறும் குருவுடன் இணைந்தால் அபரிவிதமான செல்வ செழிப்பு நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறாருங்க அதே போன்று சந்திரனுடன் நினையும் போது நிறைந்த மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக வெளிப்படுத்த போகிறார் இந்த தருணத்தில் சந்திரனுடனும் சூரியனுடனும் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறாருங்க அது மட்டுமல்லாது விரைவில் புதனுடனும் சுக்ரனுடனும் இணைந்து தனுசு ராசியில் சஞ்சரிக்க போகிறாருங்க எனவே இந்த தருணத்தில் செவ்வாய் தனுசு ராசியில் சஞ்சரிக்கும் போது பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்து கிடைக்க போகிறது ஏனென்றால் சனியுடன் இணையவில்லை அது மட்டுமல்லாது சனி செவ்வாய் பார்வையும் ஏற்படாததால் பல சிரமங்கள் குறைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறதுங்க நட்பு கிரகங்களாக இருக்கக்கூடிய பல கிரகநிலைகளுடன் இணைவது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வையும் அபரிவிதமாக இந்த தருணத்தில் செவ்வாய் மீது கிடைக்க செவ்வாயின் மீது குருவின் சுப பார்வை அதீதமாக விழக்கூடிய திட்டமிட்டதை விட மிக சிறந்த வளர்ச்சியும் மிகவும் அமர்ந்து ராசியை பார்க்கிறார் அது அவ்வளவு நன்மை தரக்கூடிய அமைப்பு இல்லை எனவே தற்போது ராசிக்கு மாறக்கூடிய நிகழ்வு என்பது கொடுக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்பதை உறுதிப்படுத்துகிறார் செவ்வாய் செவ்வாயின் அமைப்பு மிக சாதகமான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுவதால் பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது செவ்வாயின் அமைப்பு இப்படி இருக்க கன்னிராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்திற்கு ஸ்தானத்திற்கு செவ்வாய் வருவதால் இந்த தருணத்தில் குடும்ப ரீதியாக திட்டமிடக்கூடிய பல சுப நிகழ்வுகளை இனிதாக பெறுவதற்கான வாய்ப்பு உருவாகிறதுங்க அதே சமயம் சில நேரங்களில் காரிய தடைகள் இல்லை என்றாலும் இந்த காரியத்தை முடிப்பதற்காக சில அலைச்சலையும் கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என உடல் நலம் சார்ந்த தொல்லைகள் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் அதிகரிப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது ஆனால் உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல ஆதாயம் எனவே கடினமாக உழைக்கிறோம் என்று வருத்தப்பட வேண்டாம் அவற்றிற்கான உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் அது மட்டுமல்லாது நாலாம் பார்வையாக ஏழாம் இடத்தையும் ஏழாம் பார்வையாக பத்தாம் இடத்தையும் எட்டாம் பார்வையாக பதினோராம் இடத்தையும் பார்க்கிறாருங்க சப்தமஸ்தான ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக கன்னிராசிக்காரர்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாக கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது எந்த காரியத்தை நீங்கள் நினைத்தாலும் அவை காரிய வெற்றி நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது சப்தம பார்வையால் தொழில் ஸ்தானம் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார் எனவே மிக விரைவாக உத்தியோக ரீதியான பணிகளை நுணுக்கமாக செய்து முடிக்க முடியும் அது மட்டுமல்லாது உத்தியோக ரீதியான பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் கிடைக்கும் தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் லாபம் நிறைந்த ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதால் செவ்வாய் நுழைந்தாலும் இது கனிராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது எட்டாம் பார்வையாக லாபஸ்தானத்தை லாபஸ்தானத்தை அஷ்டம பார்வையால் வலுப்படுத்துகிறார் எனவே அஷ்டம பார்வையால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் விலகுகிறது லாபஸ்தானம் வலுப்பெறக்கூடிய தருணத்தில் பல்வேறு விதமான சிரமங்கள் குறைவதற்கான வாய்ப்பு உருவாகிறதுங்க லாபஸ்தானம் அதிகரிப்பதால் புதியதாக சொத்துக்களை வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் கன்னிராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது எனவேதான் கடவுள் கொடுக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் சுகஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகபெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை